தமிழர் பகுதியில் வர்த்தகர் உட்பட மூவர் கைது, விசாரணையில் வெளிவந்த பல அதிர்ச்சி தகவல். தமிழர் பகுதியில் ரணில் ஆதரவை தடுத்து நிறுத்திய போலீசார். வவுனியா பொது வைத்தியசாலையில் பணிபுரியும் பெண் எடுத்த விபரீத முடிவு. கிளிநொச்சியில் பயங்கர விபத்து, யாழ்ராணி ரயிலில் மோதி ஒருவர் வைத்தியசாலையில். மக்கள் ஆதரவு பொது வேட்பாளருக்குத்தான், சுமந்திரன் கருத்தை தூக்கி போடுங்கள். தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். அனுராதபுரத்தில் மோட்டார் சைக்கிள் திருடி அதை பயன்படுத்தி ஒன்பது இடங்களில் நகைகளை அறுத்து சென்ற குற்றச்சாட்டில் வவுனியாவில் ஒருவரையும் திருடிய நகைகளை வாங்கிய வர்த்தகர்களையும் போலீசார் கைது செய்துள்ளனர். திருடப்பட்ட மோட்டார் சைக்கிளில் சென்று பல பெண்களிடம் கத்தியை காட்டி சங்கிலி அறுத்த சம்பவம் தொடர்பில் அனுராதபுரத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞனும் திருடப்பட்ட தங்க நகைகளை கொள்வனவு செய்த வவுனியாவைச் சேர்ந்த இரண்டு வர்த்தகர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் இன்றைய தினம் தெரிவித்துள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை வவுனியா தோணிக்கல் பகுதியில் வீதியால் மோட்டார் சைக்கிளில் சென்ற பெண்ணிடம் மோட்டார் சைக்கிளின் பின்தொடர்ந்து சென்ற இளைஞன் பெண்ணின் கழுத்தில் இருந்த மூன்று பவுன் தங்க சங்கிலியை பறித்து சென்றுள்ளார். இதைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பெண் வவுனியா போலீசில் முறைப்பாடு செய்திருந்தார். குறித்த முறைப்பாடு தொடர்பில் போலீஸ் குழுவினர் விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது அனுராதபுரத்தைச் சேர்ந்த முப்பத்தொரு வயது இளைஞன் ஒருவனை சந்தேகத்தில் கைது செய்திருந்தனர். அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையின் போது பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்போது குறித்த இளைஞனிடமிருந்து அனுராதபுரத்தில் திருடப்பட்ட மோட்டார் சைக்கிள் ஒன்று மீட்கப்பட்டதுடன் குறித்த திருடப்பட்ட மோட்டார் சைக்கிளை பயன்படுத்தி சங்கிலிகள் அறுக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது கடந்த மூன்று மாத கால பகுதியில் அனுராதபுரம் பகுதியில் ஒரு மோட்டார் சைக்கிளும் ஒரு சங்கிலியும், மிகுந்தலை பகுதியில் மூன்று சங்கிலியும், பெரசன்கஸ்கல பகுதியில் ஒரு சங்கிலியும், பூனாவ பகுதியில் ஒரு சங்கிலியும், பூவரசம்குளம் பகுதியில் ஒரு சங்கிலியும், உலுக்குளம் பகுதியில் ஒரு சங்கிலியும், தோணிக்கல் பகுதியில் ஒரு சங்கிலியும் என ஒன்பது இடங்களில் குறித்த இளைஞனால் சங்கிலிகள் அறுத்து சென்றமை தெரிய வந்துள்ளது. மேலும் திருடப்பட்ட நகைகள் வவுனியா நகர் பகுதியில் உள்ள நகை விற்பனை நிலையங்கள் இரண்டில் உருவாக்கப்பட்ட நிலையில் மீட்கப்பட்டதுடன் இரு நகைக்கடை உரிமையாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். திருட்டுச் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட அனுராதபுரம் பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபருக்கு வேறு பல குற்றச்செயல்களில் ஈடுபட்டமை தொடர்பில் பல்வேறு நீதிமன்றங்களில் ஆறு பிடியாணைகள் காணப்படுகின்றன. அதில் நாலு திறந்த பிடியாணையும் இரண்டு நாள் பிடியாணையும் உள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. திருடப்பட்ட மோட்டார் சைக்கிள் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் மற்றும் கடை உரிமையாளர்கள் இருவரையும் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர்.
முல்லைத்தீவில் நேற்றைய தினம் மாலை இருளிலிருந்து நாட்டை ஒளியேற்றிய தலைவர் எனும் துணைப்பொருளில் ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவாக தீப்பந்தம் தாங்கி ஆதரவு தெரிவிக்கும் கவனஈர்ப்பு நடைபெற்றிருந்தது. இந்த நிலையில் தேர்தல் அதிகாரி மற்றும் போலீசாரால் கவனஈர்ப்பு நடவடிக்கை தடுத்து நிறுத்தப்பட்டது. இலங்கையில் வரும் இருபத்தோராம் திகதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் முல்லைத்தீவு மாவட்ட தேர்தல் பரப்புரை அலுவலகத்திற்கு முன்னால் சுமார் இருபத்தைந்திற்கும் மேற்பட்ட ஆதரவாளர்கள் ஒன்று கூடியிருந்த வேளையில் முல்லைத்தீவு தேர்தல் அதிகாரிகள் மற்றும் போலீசாரால் கவனஈர்ப்பு நடவடிக்கை தடுத்து நிறுத்தப்பட்டது. குறித்த கவனஈர்ப்பு நடவடிக்கையானது தேர்தல் விதிமுறைக்கு மீறிய செயல் எனவும் அவ்வாறு கவனஈர்ப்பு மேற்கொள்ளப்படுமாயின் கைது செய்யப்படுவீர்கள் எனவும் போலீசாரால் எச்சரிக்கப்பட்டதை தொடர்ந்து கவனஈர்ப்பு நடவடிக்கை நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் தடுத்து நிறுத்தப்பட்ட கவனஈர்ப்பை தொடர்ந்து கட்சி ஆதரவாளர்கள் தேர்தல் பரப்புரை அலுவலகத்துக்கு முன்னால் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர். வவுனியா பொது வைத்தியசாலையில் பணிபுரியும் பெண் சிற்றூழியர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த பெண் நேற்றிரவு அவரது வீட்டில் இருந்த நிலையில் இன்று அதிகாலை அறையொன்றில் தூக்கில் தொங்கிய நிலையில் உறவினர்கள் அவதானித்துள்ளனர். இதனையடுத்து சம்பவம் தொடர்பாக ஈச்சங்குளம் போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தினை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். குறித்த சம்பவத்தில் முப்பத்தொன்பது வயதான லோஜினி என்ற இரண்டு பிள்ளைகளின் தாயாரே உயிரிழந்துள்ளார். அவரது கணவர் ஆஸ்திரேலியாவில் வசித்து வரும் நிலையில் ஒரு சில நாட்களுக்கு முன்பாகவே நாடு திரும்பியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சியில் யாழ் ராணி ரயிலில் மோதி ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து சம்பவம் கிளிநொச்சி கணேசபுரம் பகுதியில் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்றுள்ளது. விபத்து தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த நபர் கிளிநொச்சி கணேசபுரம் பகுதியில் ரயில் கடவையை கடக்க முற்பட்ட போதே யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த யாழ் ராணி ரயிலில் மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவத்தில் கிளிநொச்சி உமையாள்புரத்தைச் சேர்ந்த ஐம்பத்தெட்டு வயதான சுப்பையா சாந்தகுமார் என்பவரே படுகாயமடைந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. படுகாயமடைந்த நபரை கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். குறித்த விபத்து தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் வரும் இருபத்தோராம் திகதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் tamil பொது வேட்பாளர் அரியநேத்திரனுக்கு மக்கள் ஆதரவு உள்ளதாக tamil மக்கள் கூட்டணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். சங்கு சின்னத்தில் போட்டியிடும் tamil பொது வேட்பாளர் அரியநேத்திரனை ஆதரித்து நேற்று யாழ் நகர பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார நடவடிக்கையின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், சுமத்திரனை தோற்கடித்த ஸ்ரீதரன் வெளிநாட்டில் உள்ள நிலையில் சஜித் பிரேமதாசாவுக்கு சுமத்திரன் அணி ஆதரவு அறிவித்தமையை அலட்டிக் கொள்ள தேவையில்லை எனவும் அவர் கூறியுள்ளார். தமிழரசுக் கட்சியின் சிலர் சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு வழங்கப் போகிறார்கள் என அண்மையில் அறிவிப்பு வெளியானது. தமிழரசுக் கட்சியின் முக்கிய நபர்கள் கலந்து கொள்ளாமல் சுமந்திரன் அணி சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு தெரிவித்து வெளியான அறிவிப்பு தொடர்பில் tamil மக்கள் அலட்டிக்கொள்ள தேவையில்லை. வடக்கு கிழக்கு tamil மக்கள் tamil பொது வேட்பாளருக்கு வாக்களிக்க உள்ள நிலையில் சஜித் பிரேமதாசாவிற்கு சுமந்திரன் அணி வாக்களிக்குமாறு கூறியதை தமிழரசுக் கட்சி கூறியதாக எடுத்துவிட முடியாது என்றும் நீதியரசர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.